Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Kanyakumari மாவட்டம் அருமனை பேரூராட்சிக்கு உட்பட்ட கொக்கஞ்சி பகுதியில் குடிநீர் விநியோகம் செய்வதற்காக பொதுவழியின் ஓரத்தில் குழாய் பதித்த சமூக ஆர்வலர்களை அரசு ஒப்பந்ததாரர் சந்திரசேகரும் அவரது சகோதரரும் தடியால் தாக்கியதாக கூறி வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் பரவியது. தாக்குதலுக்கு ஆளான அப்பகுதி பெண்கள் ஆட்சியரிடம் முறையிடுவோம் என்று சப்தமிடுவதும் வீடியோவில் இடம்பெற்றுள்ளது.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.